ஒவ்வொரு மனிதனுக்குள்ளவும் அபூர்வமான ஆற்றல் இருக்குது. அவனுக்குள்ளோ அவன் வீட்டுக்குள்ளோ இருக்கிற அதிசய பொருளை அவன் பார்க்காத, உலகத்தில் அதிசய பொருள் இருக்குதுன்னு ஆராயும் போது அவன் கண்ணுக்கு படுறதில்லை. ஆனால் அது அவன் வீட்டுக்குள்ளவே இருக்குது. அதை ஆராய்ஞ்சி எடுத்தான்னா அவனுக்கு தெரிஞ்சிடும், ஆஹா நானும் அதிசயமான மனிதன் தான் அன்றைக்கி உணருவான். ஆனால் அதை சொன்னாலும் தேடுறதில்லை, தானாகவும் தெரியறதில்லை. அதனால் ஊரெல்லாம் அலைஞ்சி வீணாவே போயிடுறான். இதனால தான் சொன்னார் சிவவாக்கியர், கடவுள் என்ற பொருள் உனக்குள்ளே இருக்குதுறப்பா, நீ ஏன் போய் உலகமெல்லாம் தேடின்னுக்கிற, காடு மலையெல்லாம் திரியிற, திரிஞ்சும் காண முடியாதவன் எத்தனை கோடி நீ எண்ணி சொல்ல முடியாமல் போயிட்டானே, நீ அதை தேடி கண்டுபிடின்னா. அதனால் சொன்னான், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியோன்னா. மதுரை அமெரிக்கன் கல்லூரியிலேருந்து அந்த காலேஜினுடைய பிரின்ஸ்பால் ஃபோன் பண்ணார் எனக்கு. யாருங்க, எங்கேருந்துங்க பேசுகிற? மதுரை அமெரிக்கன் கல்லூரியிலேருந்து பேசுகிறேங்க, என்ன விஷயங்கன்னு. இது எப்படிங்க சுட்ட சட்டி சுடாத சட்டின்லாம் பேசியிருக்கிறீங்க அப்படின்னாரு. உண்மை அது தானங்க அப்படின்னு. அப்போது அதை சொல்கிறார், நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில் என்றார். கடவுள் என்ற பொருள் உனக்குள்ளே இருக்குது, அது வந்து நீ அதுக்கிட்ட போய் பேசிங்க கிடக்குற, உன் கஷ்டத்தெல்லாம் சொல்லிங்கிறியே, அது எப்போவாது கேட்டது உண்டாடா? சுட்ட சட்டி கறி சுவை அறியாதுன்னாரு. இது நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில். அதோடு நிறுத்தி இருக்கலாம் அவர். ஆனால் நிறுத்தலை, அதை தாண்டி போய் சொல்கிறாரு, சுட்ட சட்டி கறி சுவை அறியுமோன்னாரு. இங்கே என்ன பொருள் போடுறாரு அப்படின்னு நம்ம சிந்திச்சோம்னா நமக்கு தெரியும். அதை அந்த அமெரிக்கன் பல்கலைக்கழகத்தை, அந்த அமெரிக்கா மதுரையிலேருந்து அந்த பல்கலைக்கழகத்துலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அப்போ நான் சொன்னேன், ஒரு வேக வச்ச சூளையில் வச்சு வேக வச்ச சட்டியில் தண்ணி ஊற்றினோம்னா அந்த தண்ணி அப்படியே தான் இருக்கும். அப்போது அந்த வேக வச்ச சட்டி அந்த தண்ணி அப்படியே இருக்கிறதால, தண்ணி இழுக்காதால அந்த தண்ணியினுடைய ருசியை அதை அறிய முடியல. ஆனால் வேக வைக்காத ஈர சட்டியை வச்சு தண்ணியை ஊற்றினோம்னா தண்ணியும் வழிஞ்சிடும், சட்டியும் உடஞ்சிடும். அப்போது அந்த சட்டி தன்னுடைய ருசியை அறிஞ்ச உடனே அது இறைவனோட கலந்து போகுது. இந்த மண்ணுன்ற சட்டி இறைவனோட தன்னை உணர்ந்ததுன்னா இறைவனோட கலக்கும். இதை தான் அவர் அந்த பாடலில் சுட்டி காட்டுறாரு நமக்கு. ஆனால் அதை புரிஞ்சிக்கிறது இல்லை, புரியாதால எதை எதையோ பேசின்னு இருக்காங்க. இது புரியணுன்றதுக்காக தான் நம்ம ஏதோ நம்ம அறிவு கட்டினதை நான் சொல்லிக்கின்னு இருக்கிறோமா. ஒவ்வொரு மனிதனும் இறைவன்ற ஒரு பொருளை தேடுறான். உலகத்தில் இறைவனை தேடாத மனிதனே கிடையாது. நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், நாத்திகன் சொல்லுவான், கடவுள் மறுப்பாளன் சொல்லுவான். ஆனால் அவன் கடவுள் மறுப்பாளனாக இருக்கட்டும், நாத்திகனாக இருக்கட்டும், ஆத்திகனாக இருக்கட்டும், எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். இறைவன் அவனை விட்டு வெளியே போனால் அவனுக்கு பேரே வேறவா போயிடும். இறைவன் இருக்கிற வரைக்கும் தான் அவன் மனிதன். இறைவன் அவனை விட்டு வெளியே போனால் அவனுக்கு பேரே பிணமாயிடும். பிறக்கிறது 6 அறிவு 7 அறிவுன்னெலாம் பேசின்னு இருக்கிறான். 3 அறிவில் தான் மனிதன் பிறக்கிறான். ஆனால் 6 அறிவை வளர்த்துக்கணும், ஆனால் வளர்க்குறது இல்லை. அது 3 அறிவு என்ன அப்படின்னா, தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து இவனுடைய பலம் கொண்டு வந்து வெளியே விடுறான். ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், கோழி குஞ்சு பொரிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த கோழியும் குஞ்சு பொரிக்காது, குஞ்சு தான் ஓட்டை ஓடிச்சிக்கின்னு வெளியே வரும். அது மாதிரி தாய் புள்ள பெற்றுட்டானுங்க, எந்த தாயும் புள்ள பெற்றுக்க முடியாது, அந்த குழந்தை தான் வெளியே வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில். அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றலை இவன் தேடி எடுக்கணும், எடுக்க மாட்டேன்றான். அதுக்காக தான் இவ்வளோ பேசின்னு இருக்கிறேம்மா
ஐயா, அதனால தான் உங்களுடைய அந்த ஆன்ம அறிவு விளக்கம் ராஜயோக நிகழ்ச்சியில் உங்களை தேடி வர ஆன்மாக்கள் எல்லாருக்குமே அந்த கற்பூர ஆரத்தியை எல்லாருக்கும் காட்டுறீங்களாங்க ஐயா?
நான் இது உலகத்தில் எங்கேயுமே நடக்காத விஷயமா நான் பண்ணுறது. நான் என்ன பண்ணுவேன், முன்னெல்லாம் பூஜை முடிஞ்ச உடனே அத்தனை பேரையும் நிற்க வச்சு ஒரு ஆரத்தி எடுப்பேன். அந்த ஆரத்தினுடைய நிலை என்ன அப்படின்னா, எவ்வளவோ தூரங்கள்லேருந்து வராங்க, போகிற வழியில் எத்தனையோ இடையூறுகள் வரும். அத்தனை இடையூறுகளையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த ஆரத்திக்கு உண்டு.
ஓ!
அதனால் நான் எல்லாரையும் நிற்க வச்சு ஆரத்தி எடுத்து தான் அனுப்புவேன். இப்போ ஒரு 4-5 மாதமாக என்ன இப்போது, மத்தியானம் சாப்பாட்டு நேரம் முடிஞ்ச உடனே அவங்கவுங்க ஓடி போகிறாங்க.
ஓ!
அதனால் அந்த ஆரத்தி எடுக்கிறத விட்டுட்டேன் நான். ஜனங்க சொன்னால் கேட்க மாட்டேங்குதுன்னு. ஆனால் போன மாதம் நான் பற்றி எல்லா ஜனமும் இருந்தாங்க. அதனால் எல்லாருக்கும் ஆரத்தி எடுத்தேன். ஏன் ஆரத்தி எடுத்தேன்? நான் கடவுள்னா அவனும் கடவுள் தான், நான் பிணம்னா அவனும் பிணம் தான்.
ம்.
அப்போது நான் நினைக்கிறது நான் மட்டும் குரு, நான் மட்டும்தான் கடவுள், நீ கடவுள் இல்லை, அப்படி இல்லை. ஏக்கம் இருக்கிற அத்தனை மனிதனும் கடவுள் தான். மனித கடவுளினுடைய சக்தியில் தான் அவன் ஏங்குறான். அப்போது அவன் தான் நான், நான் தான் அவன். இங்கே வேற்றுமைன்றது வழி இடமே கிடையாது.
ம்.
அதனால் அவனுக்கு ஆரத்தி எடுக்கிறேன் நான். அவனை கடவுளாக நினச்சி தான் நான் ஆரத்தி எடுக்கிறேன். அந்த கடவுள் அவன் போகிற வரைக்கும் அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணமே. அதுக்காக தான் எந்த இது உலகத்தில் எந்த சீடருக்கும் எந்த குருவும் ஆரத்திலாம் எடுக்க மாட்டான்.
ம்.
அது ஒரு தனி மரியாதை வேணும்னு நினைப்பான். நான் அந்த மரியாதையெல்லாம் எதிர்பார்க்கல, அவன் பாதுகாப்பாக போனால் போதும் எனக்கு. அதுதான் என்னுடைய கொள்கை.
அப்போ ஒரு தாயாவும் நின்னு அவங்கள பார்க்குறீங்க.
ஆமாம், இறைவனே தாயுமானவர்னு ஒரு பேர் இருக்குது.
வேணும்னு.
ஏன் அந்த தாயுமானவருக்கு பெத்த தாய் கூட இல்லாத கருணை அவனுக்கு உண்டு? ஏன்னா பெத்த தாய் கூட உடலை தான் செய்தா, உயிரை செய்யலை. உயிரை செய்தவன் அவன் இல்லையா? அப்போ அவன் தாயை விட கருணை உள்ளவன். அதனால தான் அவனுக்கு தாயுமானவன், தாயாக கூட அவன் ஆனவன் பேருண்டு.
ம்.
அப்போது இறைவனே தாயாகும் போது ஒரு குரு ஏன் தாயாகக்கூடாது?
நிச்சயமா.
ஆனால் என்ன தவறு இருக்குது இதில்? தெரியாதவன் குழந்தையா இருக்கலாம், தெரிஞ்சவனாக இருக்கலாம், அத்தனை பேரையும் நீ தாயாவே நினச்சிக்க. அவனை செய்யான நீ தாயாயிரு, ஒன்றா தவறாகி போக போகுது இல்லை, நல்லது தானே.
ம்.
பகையாக நினைக்காம இருந்த சந்தோஷம் தானே. அதை தான் நம்ம செய்துன்னு இருக்கிறோம்.
ஏதோ உலகம் தோன்றுனப்ப தான் மனிதர்கள் ஒரு குடும்பமா, ஒரு குழுவா வாழ்ந்தாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனாங்க நீங்க திரும்பவும் அந்த மாரி உலகம் ஒரு குடும்பம்னு கொண்டு வர்றீங்க.
உலகமே
யாருமே செய்யாத ஒரு செய்தி இது.
இல்லைம்மா. இதை என்னுடைய குறிக்கோள் என்னன்னா, நீ மறைஞ்சாலும் என்ன வாரி போக போகிறீங்க? ஒன்றுமே இல்லை. நான் மறைஞ்சாலும் ஒன்று. நான் எனக்கு பேர் என்ன கோடீஸ்வரன் நேற்று வரைக்கும். இன்றைக்கி நான் விழுந்த உடனே எனக்கு பேரே வேறு. நான் கோடீஸ்வரன் எப்போ எடுக்க போகிறீங்கன்னு நான் கேட்குறான்.
இல்ல.
பணம் எப்போ எடுக்க போகிறேன், பாடி எப்போ எடுக்க போகிறேன்றான். அப்போ பேரே போயிடுச்சு. என்ன வாழ்க்கையில் நிலை? ஆனால் நீ எந்த செயலை செய்து போறியோ அது நிலை, நீ நிலை இல்லை. அப்போ உன்னுடைய செயல் இந்த உலகத்தில் நிலைச்சி நிற்கணும், அதுக்காக நீ வாழணும். அதுக்கு தான் உன்னை இறைவன் இந்த பூமிக்கு அமைச்சிருக்கிறான். இந்த சமாதி கட்டும்போது கூட என்னை நிறைய பேர் கேட்டாங்க, என்ன ஜீவ சமாதி அம்மைன்னு. சில பேர் பொய்யான விஷயத்தெல்லாம் கூட பரப்பிட்டாங்க. கலெக்டர் வந்தார், போலீஸ் வந்தது, வருவாய்த்துறை வந்ததுன்னெலாம். யாரும் வரல. இந்த பேப்பர்காரங்க டிவிக்காரங்க புளி விட்டானுங்க.
ம்.
இந்த சமாதியை கூட சீடருங்க சேர்ந்து கட்டினாங்க. ஏன் கட்டினாங்கன்னா, குரு இருக்கும்போதே இதை கட்டி இப்படி தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்கறதுக்காக தான் கட்டினாங்களே தவிர, அதை கட்டினோடனே நான் போய் உட்காந்துக்க போகிறதில்ல. இறைவன் எனக்குன்னு இந்த உலகத்தில் நான் என்ன செய்யணுன்றது எனக்கு வகுத்து கொடுத்துருக்குறான். அது எந்த நாள் வரைக்கும் செய்யணுமோ தெரியாது. அதை வரைக்கும் செய்து என்னுடைய முழுமையான முடிவு எப்போவோ அப்போ இறைவன் என்னை கூப்பிடும்போது என்னுடைய வாழ்க்கை முடியும். அது வரைக்கும் என்னுடைய செயல் தொடரும். அந்த செயலுக்காக நான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிக்கின்னு தான் இருக்கிறேன், செய்துக்கின்னு தான் இருக்கிறேன்.